Praise the Lord. நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆம், ஆண்டவருடைய கிருபையை பற்றி கொண்டு அவருடைய அடிச்சுவடில் நாம் நடக்கும்படியாக தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக யோசுவாவின் புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். இதோ இன்று நான் பூலோகத்தார் எல்லாரும் போகிற வழியே போகிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக சொன்ன நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்பதை உங்கள் முழு இருதயத்தாலும் உங்கள் முழு ஆத்துமாவாலும் அறிந்திருக்கிறீர்கள். அவைகளெல்லாம் உங்களுக்கு நிறைவேறிற்று. அவைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. யோசுவா தன்னுடைய ஊழியத்தினுடைய அந்திய பகுதியில கர்த்தர் தன்னை எப்படி வழிநடத்தி வந்தார் என்கிறதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விவரித்து சொல்லுகிறதை பார்க்க. அப்போதான் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று. அவருடைய வார்த்தைகள் உன்னதமான வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகள் வல்லமையான வார்த்தைகள், அவருடைய வார்த்தைகள் கிரியை நடப்பிக்கிற வார்த்தைகளை, ஜீவனுள்ள வார்த்தைகள் என்று பார்க்கிறார். அவைகளில் ஒன்றும் தவறி போகவில்லை. இந்த காலை நேரத்திலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவ பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நல் வார்த்தைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போ போகாது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். ஒரு வார்த்தை கூட தவறி போகாது. ஆண்டவர் நிறைவேற்றுகிற தேவன். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய இரக்கங்களை பற்றி கொண்டு தேவனுக்காக நாம் புது பலனோடு, புதிய பிரதிஷ்டையோடு, புதிய அர்ப்பணிப்போடு நாம் வாழுவோம். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். அவர் நம்மை நடத்துவார். அவர் உங்களோடு இருப்பார், உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போம். கிருபை உள்ள நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நல் வார்த்தை இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. உம்முடைய நல் வார்த்தை நாளுக்கு நாள் எங்கள் இருதயத்தை மகிழ்ச்சியாக்கி கொண்டே வருகிறது. உம்முடைய வார்த்தையின்படி நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்கிற தேவன். உம்முடைய பிள்ளைகளை அதிகமாய் ஆசீர்வதி. இந்த நாளும் இவர்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக, சமாதானமாக காணப்பட, உம்முடைய வார்த்தையிலே இவர்கள் மகிழுகிற நாளாய் காணப்பட கிருபைத்தார், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.